கர்த்தரும் மகிமை நிறைந்த ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் மகிமையானவைகளை நடப்பித்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா இருபத்தி ஏழு அதன் ஆறாவது வசனம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இது பொதுவாகவே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் தேவனை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் இனி ஒரு காலம் மகிமையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வேத பகுதி சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. அதிலே மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த உலகத்தை வலு சர்ப்பத்தின் ஆவிகள் எவ்வளவு மோசம் போக்கி கேடானவைகளை செய்வதற்கு மனித வாழ்வை தூண்டி இருக்கிறது என்பதையும் அது ஒரு மறைமுகமாக அங்கே சொல்லப்பட்டிருப்பதை காண முடிகிறது. முதலாவது வசனத்திலே அவங்க சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தையும் கொன்று போடுவார் என்று சொல்லப்படுகிறது. சமுத்திரம் என்றால் ஜனக்கூட்டத்தை குறிக்கும். அதிலே இருக்கிற வலு சர்ப்பம் இந்த ஜனங்கள் அவை நிலை பெயரா நிலை பெறாதபடிக்கு, தரித்திருக்க கூடாதபடிக்கு, தேவ அன்பை ருசிக்க கூடாதபடிக்கு சிதறடிக்கிற வலு சர்ப்பத்தின் ஆவிகள் சமுத்திரத்தில் நிறைய ஏராளமாக பலத்த அவை சே பலத்த சத்துவத்தோடு இருக்கும். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலே அவைகளை முறியடித்து ஜெயத்தை தருவார் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. அப்பொழுதுதான் கர்த்தர் அந்த ஜெயம் அமை அந்த வலு சர்ப்பத்தின் கட்டுகளிலிருந்து தேசங்களை, ஜனங்களை, ராஜ்யங்களை, தம்முடைய சொந்த தேசத்தை விடுவிக்கும் பொழுதுதான் இந்த வசனம் நிறைவேறுகிறதை நாம் காண முடியும். யாக்கோபு அமை வேர்பற்றி இஸ்ரவேல் பூ பூ பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புகிற நாட்கள் வரும் என்று சொல்லுகிற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை காண முடியும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் அமை நம்முடைய ஆசீர்வாதத்தையும் தேவனோடு கூட உள்ள பரிசுத்த உடன்படிக்கையையும் அமை குலைத்து போடுவதற்காக வலு சர்ப்பத்தின் ஆவிகள் அன்றைக்கு சமுத்திரத்துக்குள் இருந்ததை ஏசாயா தீர்க்கதரிசி கண்டது போல அமை நம்மை சுற்றிலும் அந்த வலு சர்ப்பத்தின் ஆவிகளுடைய ஆதிக்கங்கள் நம்மை வில வழி விலகுவதற்கு, நிலை பெயராதபடிக்கு, பலன் கொடுக்காதவர்களாய் நாம் தொடருவதற்கு நம்மை அவை அப்படியே நிர்பந்தம் பண்ணுகிறதாய் நாம் காண முடிகிறது. ஆனபடியினாலே நம்முடைய தேவன் சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தைகளை உணர்ந்து கொண்டு ஆமென் இஸ்ரவேல் பூ பூத்து அது காய் காய்த்து பலனால் நிரப்புகிற நாட்கள் வரும் என்பதை அப்படியே விசுவாசித்து இந்த வலு சர்ப்பத்தின் நுகங்களை முறித்து கர்த்தர் தம்மை விசுவாசித்து நடக்கிற பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தருவார் என்பதை விசுவாசித்து அந்த விசுவாசத்தோடு அந்த நாட்களுக்காக காத்திருப்போம். கர்த்தர் ஆமென் பலனால் தேசங்களை நிரப்பும் பொழுது நம்மையும் அந்த பலனிலே பங்கடைய செய்து மகிழ்வாராக. ஆமீன், ஆமீன், ஆமீன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு ஆவிக்குரிய உன்னதமான வேத பகுதியை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். தகப்பனே, உம்முடைய பரிசுத்த மகிமையும் பரிசுத்த இரக்கமும் பரிசுத்த தயவும் தாராளமாய் வெளிப்பட கர்த்தரே, இந்த வலு சர்ப்பத்தின் ஆவிகளுடைய ஆதிக்கங்கள் உடைக்கப்பட்டு கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்திருக்கிற சுதந்திர விகிதத்துக்குள் ஆண்டவரே மகிழ்ச்சிக்குள், ஆரவாரத்திற்குள், களிகூறுதலுக்குள், ஜெயத்திற்குள் பிரவேசிக்க அந்த சர்ப்பத்தின் ஆவிகளுடைய கிரியைகள் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சபைகளையும் ஒவ்வொரு மனிதனையும் பாதிக்கிற இந்த வலு சர்ப்பத்தின் ஆவிகளுடைய நுகங்கள் முற்றிலுமாய் செயலற்று போகி அன்று இஸ்ரவேல் ஆண்டவரே பூ பூத்து காய் காய்த்து பலனால் நிரப்பப்படுவது போல கர்த்தரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் நிரப்பப்படுவார்களாக. கர்த்தரே எப்படி நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.